வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Africa ஃபுல்லாக ஜங்கிள். அதில் ஓல்டு ப்ராவர்ப் உண்டு. ப்ராவர்ப்னா சொல்முறை உண்டு, புத்திசாலிங்க சொல்கிறது. If you want to go fast, go alone. If you want to go far, go together. நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடணும்னு நினச்சிங்கன்னா தனிமையில் ஓடுங்க. ரொம்ப தூரம் வாழ்க்கையில் போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேர்ந்து போங்கங்கிறாங்க. இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, ஒன்று ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸு, இன்னொன்று மேரத்தான். நூறு மீட்டர் ரேஸ் ஓடணுன்னா நீங்கள் தனியாக ஃபாஸ்ட்டாக ஓடி முடிச்சிடலாம், அது பத்து செகண்டில் முடிஞ்சிடும். மேரத்தான்ங்கிறது ரொம்ப டிஸ்டன்ஸ், அது இருபத்தி ஆறு மைல் ஓடணும். அதுக்கு நீங்கள் தனியாக பண்ண முடியாது, கொலாபரேட் பண்ணணும், பல பேரோட ஹெல்ப் தேவை அப்படிங்கிறத இவர் சொல்கிறார். வாழ்க்கைங்கிறது ஒரு மேரத்தான், ஒரு ரிலே ரேஸ் மாதிரி. நாலு பேர் சேர்ந்து ஓடினா ரொம்ப நல்லது. அதனால தான் சொல்கிறோம், வாழ்க்கையில் தனியாக உங்களால் ஒன்றும் சாதிக்க முடியாது. இப்போ குகேஷ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஜெயிச்சான்னா அவங்க பின்னாடி ஒரு பெரிய டீமே இருந்தது. கடைசியாக நம்மளுக்கு தெரிஞ்சது வெஸ்ட்பிரிட்ஜ் செஸ் அகாடமி, ஆனந்த், அதுக்கப்புறம் நாலு செகண்ட்ஸ் இருந்தாங்க. பட் அது முக்கியம் இல்லை. அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா அம்மா பண்ண சாக்ரிஃபைஸ், அவங்க அப்பா அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸு போட்ட பணம், இதெல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி குகேஷை வேர்ல்டு சாம்பியன் ஆக்கிது. அதனால் மேலோட்டமாக பார்க்குறச்ச குகேஷ் தனியாக வந்துட்டான் அப்படின்னு நினைக்க முடியும். ஆனால் அவன் பேசுகிறச்சே என்ன சொன்னான்னா, எங்கள் அப்பா அவர் கேரியரை விட்டார், எங்கள் அம்மா சம்பளத்தில் தான் நாங்கள் இருந்தோம். அப்போ எங்கள் சம்பளத்தில் முடியலங்கிறதுனால எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் அவங்க பணம் கொடுத்தாங்க, அதை யூஸ் பண்ணி தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்தோம். அவங்கெல்லாம் இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ணியிருக்க முடியாது. ஒரு அளவுக்கு மேலே இந்த பையன் ப்ராமிசிங், பிரகதானந்தா ப்ராமிசிங்னு அது மாதிரி ஒரு அஞ்சாறு பேரை வெஸ்ட்பிரிட்ஜ் ஆனந்த் செஸ் அகாடமின்னு ஒன்று எடுத்து இவங்க டெவலப் பண்ணி ஃப்யூச்சர் செஸ் சாம்பியன்ஸாக இவங்களை ஆக்கணும்னு ட்ரை பண்ணாங்க. இது நம்மளுக்கு என்ன காட்டுது? வெளியில் ஒரு ஆள் தனியாக இருக்கிறான்னு நினச்சிங்கன்னா அவன் பின்னாடி பத்து பேர் இருக்கிறாங்கங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அதனால் நீங்கள் தனியாக போடுற எஃபர்ட்டோட பத்து பேர் உங்கள் பின்னாடி நின்று கொலாபரேட் பண்ணிங்கன்னா அந்த இம்பேக்டை ஆம்ப்ளிஃபை பண்ணுது. ஆம்ப்ளிஃபைனா என்ன? ஆனந்த் அப்படின்னு நான் சொன்னேன்னா அது ஆனந்த்னு பெருசாக ஆக்கிறது தான் ஆம்ப்ளிஃபையர் சர்க்கியூட்டு. இன்புட்டை பத்து மடங்கு உயர்த்தி கொடுக்கறது தான் ஆம்ப்ளிஃபையர். அதனால் இது மாதிரி குகேஷ் ஒரு டீமோட வேலை செஞ்சதுனால தான் அவன் பெரிய வேர்ல்டு சாம்பியன் ஆகி அவனால் அச்சீவ் ஆன முடிஞ்சுது. நீங்கள் எந்த டீம் ஸ்போர்ட் எடுத்துக்கோங்க, இண்டிவிஜுவல் ஸ்போர்ட் எடுத்துக்கோங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணுறவன் எடுத்துக்கோங்க, இல்லை எந்த ஃபீல்டில் எதை அச்சீவ் பண்ணியிருந்தாலும் சரி, அவன் பின்னாடி ஒரு டீம் இல்லாமல் வாழ்க்கையில் எங்கேயுமே எதையுமே எஃபர்ட் போடாமல் ஜெயிக்க முடியாது. அதனால் பத்து பேர் சேர்ந்து செஞ்சாதான் நீங்கள் ரொம்ப தூரத்துக்கு போக முடியும். தனிமையில் நீங்கள் எங்கேயும் போக முடியாது. அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. எதுலையாவது நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், பெருசாக ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட பத்து பேர் இருக்கணும். அந்த பத்து பேர் ப்ரிப்பேர் பண்ணி அவங்க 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 வேலையை செஞ்சாதான் ஒரு வேர்ல்டு சாம்பியன் வர முடியும். இல்லாட்டா முடியாது. ஒரு ஸ்ட்ரென்த் இன் டைவர்சிட்டி. ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். செஸ்லேயே பார்த்தீங்கன்னா சில பேர் ஓப்பனிங்கில் நல்லா இருப்பாங்க, சில பேர் மிடில் கேமில் நல்லா இருப்பாங்க, சில பேர் எண்ட் கேமில் நல்லா இருப்பாங்க, சில பேர் நீங்கள் போட்டி போடுற அப்பனண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். இது மாதிரி ஒரு பெரிய டீம் ஒர்க்கே இருக்குது. யார் நம்ம அப்பனண்ட்டு, அவனுக்கு அகேன்ஸ்டாக எப்படி நம்ம செய்யணும், அவனுக்கு என்ன வீக்னஸ்ஸு அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக தெரியணும். இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக ஸ்பின் நல்லா ஆடணும்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா இப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியா வரத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு சேர்ந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ஒருத்தர் இருந்தான், ஸ்ரீதரன் ஸ்ரீராம்னு. அந்த ஸ்ரீதரன் ஸ்ரீராமை ஸ்பெஷல் கன்சல்டன்ட் கோச்சாக வச்சுருந்தாங்க. அவன் அங்கே போய் உக்காந்துக்கிட்டு நம்ம ஊர் கண்டிஷன்ஸில் எப்படி ஆடணும், என்ன பண்ணால் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு சொன்னான். அதனால் அவங்க பர்ஃபார்மன்ஸ் ட்ரமாட்டிக்காக இம்ப்ரூவ் ஆச்சு. இந்தியாவிலேயே இந்த கிரெக் சாப்பல் எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயில் ஆன அப்புறம் கேரி கர்ஸ்டனையும் பேடி அப்டன்னு ஒரு சைக்காலஜிக்கல் கோச்சையும் கொண்டு வந்து ஒரு புது டீம் பில்ட் பண்ணி அதை ஆட வச்சாங்க. அதுதான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உங்களுக்கு வேர்ல்ட் கப் ஜெயிச்சு கொடுத்தது. இது மாதிரி இம்பார்ட்டண்ட்டாக வந்து வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு டைவர்ஸ் ஸ்ட்ரென்த் வேணும். அந்த ஸ்ட்ரென்த்துங்கிறது இம்பார்ட்டண்ட்டான விஷயம். பின்னாடி வேலை செய்கிறவங்கள பற்றி நம்மளுக்கு வேணால் ரொம்ப கம்மியாக தெரிஞ்சிருக்கணும். ஆனால் பின்னாடி வேலை செய்கிறவங்க இல்லாட்டா நீங்கள் ஜெயிக்கவே முடியாதுங்கிறது தெளிவாக இருங்க. இந்த வாட்டி ஒரு பொண்ணு மனு பாக்கர் ரெண்டு மெடல் அடித்தாங்க ஒலிம்பிக்ஸில். அவங்க பின்னாடி ஜஸ்பால் ராணான்னு ஒரு நேஷ்னல் லெவல் ஷூட்டர் இருந்தான். அவன் ஏன் ஃபேமஸ் ஆனான்னா, இந்த கோச் கோல்டு மெடல் ஜெயிச்சப்புறம் எனக்கு வேலை இல்லை, ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக உருக்கமாக ஒரு போஸ்ட் போட்டிருந்தான். அது நான் எதுக்கு உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் நிறைய வச்சு சொல்கிறேன்னா, இது மாதிரி ஜெயிச்சாதான் வெற்றி காண முடியும். சினிமாவில் ஸ்டார் ஆகிறதோ இல்லை நீங்கள் பெரிய டைரக்டர் ஆகிறதோ எல்லாத்துக்குமே உங்கள் பின்னாடி ஒரு டீம் இருக்கும். அதில் எல்லா ஸ்ட்ரென்த்தும் இருக்கும். இப்போ பாலச்சந்தர் பின்னாடி அனந்துன்னு ஒருத்தர் இருந்தார். அனந்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது, சினிமாவில் இருந்தவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அனந்து பாலச்சந்தருக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருந்தார். இது மாதிரி மற்றவங்க ஸ்ட்ரென்த்துங்கிறது நம்மளோட வீக்னஸ் மற்றவங்களோட ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அது டீமாக நம்ம ஒர்க் பண்ணோன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதே மாதிரி சக்ஸஸ்ஸுங்கிறது வந்துருச்சுன்னா அதை நீங்கள் பத்து பேரோட share பண்ணுறது உங்களுக்கு நல்லது. Shared success is a lasting success. அதாவது தனி மனியில் கொண்டாடுறதோட பத்து பேரோட சேர்ந்து கொண்டாடுற சக்ஸஸ்ஸுங்கிறது ரொம்ப மீனிங்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்தியா வேர்ல்ட் கப் ஜெயிச்சதுன்னா உலகமே கொண்டாடிச்சு. ஆனந்த் வந்து செஸ்ஸில் சக்ஸஸ்ஃபுல் ஆனப்போ நம்ம எல்லாருமே அதை கொண்டாடினோம். இன்ஃபேக்ட் செஸ் வந்து இந்தியாவில் ஒரு குளோபல் ஸ்போர்ட்டாக மாறிடுச்சு. அது மாதிரி இது வந்து எப்போதுமே தனிமையில் செலிப்ரேட் பண்ணுறதுங்கிறது நல்லாவே இருக்காது. ஒரு டீமோடு சேர்ந்து செலிப்ரேட் பண்ணி அவங்களோட ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். இன்னொன்று, எல்லா விஷயமும் எனக்கே தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வாழ்க்கையில் நீங்கள் பண்ணுற பெரிய தப்பு. எல்லாருக்கும் எல்லாமே தெரியாது. அதனால் நம்மளுக்கு தெரியாத விஷயத்த இன்னொருத்தர்ட்டேன்னு கற்றுக்கிறதுங்கிறது நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வரப்பிரசாதம். அதனால் இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நம்ம காத்துக்கிட்டே இருக்கணும். இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி கொலாபரேஷன் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்ரோத்துக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். நீங்கள் இல்லாத ஃபீல்டு, தெரியாத ஃபீல்டில் பர்சனலாக க்ரோ பண்ணுறதுக்கு ஒரு பெரும் வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் மட்டும் க்ரோ பண்ண மாட்டீங்க, அவரும் க்ரோ பண்ணுவாங்க. அவங்களுக்கும் அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். இது ஒரு மியூச்சுவலி பெனிஃபிஷியல் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். இதை வந்து பயாலஜிக்கல் டேர்மில் சிம்பயாட்டிக் ரிலேஷன்ஷிப்பும்பாங்க. சிம்பயாட்டிக் ரிலேஷன்ஷிப்புங்கிறது நீங்களும் பயனடைவீங்க, யாரோட சேர்ந்து நீங்கள் கொலாபரேட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் பலன் அடையும். பாரசைட் ரிலேஷன்ஷிப்னால் ஒரு ஆளுக்கு மட்டும் கிடைக்கும், இன்னொரு ஆள் ரத்தத்தை அவன் உறிஞ்சிடுவான். எப்போதுமே இந்த டீம் ஒர்க் ஒழுங்காக வேலை செய்யணும்னா அது சிம்பயாட்டிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணுமே தவிர பாரசைட்டிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கக்கூடாது. மக்கள் ஏன் பயந்து சாவறாங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் பாரசைட்டிக்கலாக ஆகிடுமோ அப்படிங்கிற பயத்தில் தான் மக்கள் வந்து ஜகா வாங்குறாங்க. எப்போதுமே நம்ம சிம்பயாட்டிக் ரிலேஷன்ஷிப்பை தான் நோக்கி போகணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.